பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் இருபத்தி அஞ்சு முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில். இந்த வாரம் தாங்க இந்த வருஷத்தினுடைய கடைசி வாரம். இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. இந்த மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது? இந்த ஆண்டில் இதுதாங்க கடைசி வாரம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்துடும். உங்களுக்கு ராசியில் குரு இருக்கிறார், அற்புதம். அஞ்சாம் இடத்தை பார்க்க போகிறார், ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார். பதினொன்றில் சனி பகவானே இருக்கார், பன்னெண்டில் ராகு இருக்கார். இப்போ கிரகங்கள், அதாவது அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர். விருச்சிகத்தில் எட்டாம் இடம் வந்து வந்துட்டாலும் அவர் அங்கிருந்து ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கறதால தனபாக்கியம், அதாவது பொருளாதாரத்தில் சுபிட்சம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரமாக இதாக விளங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக இந்த மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் சிறப்பாக இருக்கிறதால தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங் போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள், கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, ஆன்மீகம், பத்திரிகை, மீடியா, விளையாட்டுத்துறை இதில் பங்கேற்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலமாக இந்த வாரம் விளங்கப் போகிறது. எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும்.
குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் சாதிக்கப் போகிறீர்கள். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். ஆறாம் இடத்தில் கேது பகவான் அமக்கலமாக இருக்கார். எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அது சக்ஸஸ். கோர்ட்டில் கேஸ் இருந்தால், நிலுவையில் இருந்தால் அதுவும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்கள் ப உங்கள் பக்கம் ஜெயிக்கும். இப்படி ரே உங்களுடைய எந்த ஒரு வெற்றி ஸ்தானம் அது. அப்போது வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக நீங்கள் ப கண்டிப்பாக ஏற்படும். அதாவது முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இளைஞர்கள் உங்களுடைய தேடல்கள் இருக்கும் இல்லையா? அதாவது நம்ம யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறோம், டிஎன்பிஎஸ்சி, மீட்டு, நீ எது நீட்டு, பேங்க் எக்ஸாம் எழுதுகிறோம். இப்படி எந்த எக்ஸாம் எழுதினாலும் போட்டித் தேர்வு கலந்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டாலும் சரி, விளையாட்டுத்துறை எதில் கலந்துக்கிட்டாலும் உங்களுக்கு ச வெற்றி தான் ச கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதமாக இருக்கும். பண வரவு இருக்க போது, குடும்பத்தில் நிம்மதி இருக்க போது, சந்தோஷம் இருக்க போது, வேலை விஷயங்களில் நிம்மதி இருக்க போது, எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் ஒரு மன திருப்தியோட இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்ப்பீங்க, சக்ஸஸாக வேலை பார்ப்பீங்க. மேலதிகாரி சக ஊழியர்கள்லாம் உங்களை பாராட்டுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம், ரெட்டிப்பு வருமானம் கிடைக்க போகிறது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிநாதன் உங்களுக்கு மூணு நாள் விருச்சகத்திலையும் நாலு நாள் தனுசில குரு பார்வையிலையும் இருக்கிறார். அப்போது ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போக நினைக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். தந்தையால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், அஞ்சு குடையவன் ஒன்பதில் உட்காந்து குரு பார்வையில் இருக்கிறதால தந்தைக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தந்தையால் உங்களுக்கு மவுசு கூடும், உங்களுக்கு லாபங்கள், அவரால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு அரசு அலுவலகத்துக்கு போய் ஒரு காரியம் சாதிக்கணும், லோன் வாங்கணும், இல்லை ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்னு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். அரசியல்வாதிகள் கூட தங்களுடைய நிலையை உயரப் பெறுவார்கள். மேலிடத்தில் செல்வாக்கினை பெற்று ஒரு ப்ரமோஷனோ இல்லை ஒரு நல் நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும்.
இரும்பு இல்லாத உபகரணங்கள் இல்லை. எப்போது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் பணியாற்ற பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். லக்னத்தில், அதாவது ராசியில் குரு இருந்தால் சில ஜென்ம குரு பிரச்சனை தரும்னு சொன்னாலும் கூட மற்ற கிரக மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதனால் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சந்தோஷகரமான நல்ல பண வருவாய் இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக செல்லக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். இந்த வாரம் சுபீட்சமான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம், சாதிப்பீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.